Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் புலாவ் தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் பால் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. நான் இன்றைக்கி பிரியாணி பாத்திரத்தில் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து பிரிஞ்சலை சேர்த்திக்கலாம். ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திக்கலாம். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேங்க. வெங்காயத்தை ரொம்ப நம்ம கோல்டன் கலர் ஆகுதுன்னு வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்தாவே போதும். அதுக்கப்புறமா காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம இதில் வரமிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்ப்போம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கனால நான் மூணு மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு லைட்டாக வந்து எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு முந்திரி சேர்த்துருக்கேன். நம்ம எந்த காய்கறி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி சேர்த்திருக்கேங்க. பச்சை பட்டாணி ஒரு ஆஃப் கப் சேர்த்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணிக்கு பதிலாக காலிஃப்ளவர் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. அந்த காய்கறி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்திக்கலாம். புதினா கட் பண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே முழு இலையாகவே நம்ம சேர்த்திக்கலாம். புதினா நல்லா வதங்கி நல்லா அந்த இலை சுருண்டு வரும் இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அதில் ஒன்றரை டம்ளர் தேங்காய் பாலும் ஒன்றரை டம்ளர் தண்ணியாக சேர்த்திருக்கேன். நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம தண்ணியாக கூட எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து தண்ணி கொதிச்சு வரும் இல்லைங்க, அந்த டைமுக்கு தண்ணி லைட்டாக வந்து குடிச்சு பாருங்கள். உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாட்டோட கலந்து வரும்போது நமக்கு கரெக்டான உப்பு வந்து இருக்கும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரைஸை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம ரைஸும் அந்த தண்ணியும் நல்லா வெந்து ஈக்குவல் ரேஷியோவில் வரணுங்க. இந்த மாதிரி நமக்கு அந்த தண்ணியும் சாப்பாடும் வெந்தும் இந்த மாதிரி உங்களுக்கு பதத்துக்கு வரணும். அந்த டைமுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை தூவி விட்டுட்டு நம்ம தம் போட்டு இறக்கிக்கலாங்க. நல்லா ஈக்குவலாக இருக்கணும் தண்ணியும் சாதமும். நல்லா முக்கால்வாசி உங்களுக்கு சாதம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மூடி தம் போட்டுக்கலாங்க. நம்ம தம் போடும்போது ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு புலாவ் நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்குன்னு. நம்ம கரெக்டான தண்ணி வச்சோம்னா நமக்கு இந்த மாதிரி புலாவ் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். புலாவுக்கு நம்ம கொஞ்சம் காரமாக ஒரு கிரேவியோடு சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து எக்கு கிரேவி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிக்கன் கிரேவி இல்லைன்னா மஷ்ரூம் கிரேவி எந்த கிரேவி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும். நம்ம அதுக்கு கிரேவி வந்து காரமாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.